அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 30 சட்டமன்ற உறுப்பினர்கள் சசிகலாவை ஆதரிக்கின்றார்கள். சசிகலா அவர்கள் கடந்த 17ஆம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். தென்காசியில் தொடங்கிய அவரது சுற்றுப்பயணம் தொடர்ச்சியாக வெவ்வேறு இடங்களுக்கு பயணித்து வருகிறது. முதற்கட்டமாக 10 நாள் தனது சுற்றுப்பயணத்தை திட்டமிட்டிருந்தார். இந்த சுற்றுப்பயணத்திற்கான அனைத்து பணிகளையும் அவரது சகோதரரான திவாகரன் அவர்களே மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே சுற்றுப்பயணம் தொடங்குவதற்கு முன்பாகவே திவாகரன் அவர்கள் அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட நிர்வாகிகள், அதிமுகவில் மனக்கசப்பில் இருந்து வரக்கூடிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் கழக அடிமட்ட தொண்டர்கள் என பலரையும் தொடர்பு கொண்டு சசிகலா அவர்களின் சுற்றுப்பயணத்திற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த 2 மாத காலமாக சசிகலா அவர்களின் போயஸ் கார்டன் இல்லத்திலேயே திவாகரனும் வசித்து வருகிறார். சசிகலாவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்திவிட்டுத்தான் நான் எனது வேலையை கவனிப்பேன் என்றும் கூறியுள்ளார். இதற்காகத்தான் தென் மண்டலம் மற்றும் டெல்டா பகுதிகளில் பல நிர்வாகிகளோடு தொடர்ந்து திவாகரன் அவர்கள் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. சசிகலா அவர்களினுடைய சுற்றுப்பயணத்தில் எடப்பாடி பழனிசாமியை பற்றியோ ஒபிஎஸ் பற்றியோ அவர் எந்தவிதமான கருத்தையும் தெரிவிக்கவில்லை. தொடர்ந்து திமுக அரசை எதிர்த்தும் திமுக அரசினுடைய குறைகளை சுட்டிக்காட்டியுமே அவரது சுற்றுப்பயணம் இருந்து வருகிறது. ஒரு சில இடங்களில் சசிகலாவுக்கு வரவேற்பு இருந்தாலும் கூட பல இடங்களில் அவருக்கு சரியான ஆதரவு இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. சசிகலா சுற்றுப்பயணம் தொடங்கியதிலிருந்து அதிமுகவினுடைய ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளர்கள் ஒவ்வொருவராக சசிகலாவை சாடி வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சசிகலா சுற்றுப்பயணம் தொடங்குவதற்கு முன்பாகவே சசிகலா ஜானகி அம்மாளை போன்று பெருந்தன்மையாக கட்சியிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுகவிற்கு நல்லது, இனிமேல் சசிகலா அவர்கள் கட்சிக்குள் நான் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு கட்சிக்குள் குழப்பத்தை விளைவிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். இருப்பினும் சசிகலா அவர்களினுடைய சுற்றுப்பயணம் என்பது திட்டமிட்டபடி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கூறியும் கூட சசிகலா தனது சுற்றுப்பயணத்தை நிறுத்தவில்லை என்ற ஆதங்கம் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் தொடர்ந்து இருந்து வருகிறது. எனவேதான் நெருங்கிய ஆதரவாளர்களான ஜெயக்குமார், KP Munusamy, RP Udhayakumar, ராஜன் செல்லப்பா போன்றோர்களை ஒவ்வொரு நாளாக சசிகலாவுக்கு எதிராக பேச வைத்தும் வருகிறார். குறிப்பாக ஜெயக்குமார் அவர்கள் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்கள் அதிமுகவினுடைய இரத்தத்தை உறிஞ்சி குடிக்கின்ற அட்டைகள், அவர்களால் கட்சி வளம் பெறாது, வலு பெறாது, அவர்களால் கட்சி அழிந்துவிடும், அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது சரியே, அவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க மாட்டோம் என்று காட்டமாக கூறியிருந்தார். ஜெயக்குமாரை தொடர்ந்து ஒபிஎஸ் அவர்களின் தீவிர ஆதரவாளரும் அதிமுகவினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்பி உதயகுமார் அவர்கள் மதுரையிலிருந்து சசிகலா அவர்கள் தனது சுற்றுப்பயணத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும், சசிகலா எப்பொழுதே காலாவதியாகிவிட்டார், கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீன் ஆகாது, மீண்டும் அவரால் அதிமுகவில் இணைய முடியாது, அவர் அதிமுகவில் இணைகின்றேன் என்று கூறிக்கொண்டு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வது சிறுபிள்ளைத்தனமாக உள்ளது, இவர் அதிமுகவில் எந்த காலத்திலும் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார், எனவே அவர் அரசியலிலிருந்து ஒதுங்கி இருப்பதே அவருக்கு நல்லது. மேலும் ஜே அணி ஜா அணி என்று அதிமுக MGR இறப்புக்கு பின்பு பிரிந்தபோது ஜானகி அம்மாள் பெருந்தன்மையாக அதிமுக ஒருங்கிணைந்து ஜெயலலிதா அவர்களின் தலைமையில் செயல்படட்டும் என்று ஒதுங்கி கொண்டார். அதுபோன்று சசிகலா ஒதுங்கி கொள்ள வேண்டும். அவ்வாறு அவர் ஒதுங்கி கொண்டிருந்தால் திகாவிலிருந்து அண்ணா பிரிந்து சென்று தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போது தனது வெற்றியை பெரியார் அவர்களுக்கு கொண்டு வந்து காணிக்கையாக அர்ப்பணித்திருந்தார். அதுபோன்று அதிமுகவும் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தங்களது வெற்றியை சசிகலா அவர்களுக்கு கொண்டு வந்து சமர்ப்பிப்போம். அதனை விடுத்து சசிகலா இதுபோன்று தான் கட்சியை கைப்பற்றி விடுவேன், கட்சி என்னுடையது, நான் தான் கட்சியின் பொதுச் செயலாளர் என்பது போன்று தொடர்ந்து கூறி வருவது ஏற்புடையது அல்ல என்று கூறியிருந்தார். இதேபோன்று மதுரையைச் சேர்ந்த மேலும் ஒரு முக்கிய நிர்வாகியான ராஜன் செல்லப்பா அவர்களும் சசிகலாவிற்கு எதிராக தனது ஆதங்கத்தை தெரிவித்திருந்தார். சசிகலா அரசியலிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். MGR இறப்பிற்கு பின்பு ஜா அணி ஜே அணி என்ற இரு அணிகள் உருவான போது ஜானகி அம்மாள் ஜெயலலிதா அவர்களை பின்பற்றி அதிமுகவை கட்டமைத்துக் கொள்ளுங்கள் என்று தான் ஒதுங்கிக் கொண்டு வழிவிட்டார். அதுபோன்று சசிகலா ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். சசிகலா அதிமுகவை கைப்பற்றுகிறேன், நான் தான் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டு சுற்றுப்பயணம் செய்வது அதிமுகவிற்கோ அவருக்கோ நல்லதல்ல. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறது. 2019ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக 19% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக 22.5% வாக்குகளை பெற்றுள்ளது. முன்பை விட கூடுதலாக 3.5% வாக்குகளை அதிகமாக பெற்றுள்ளது அதிமுக.
எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையின் கீழ் அதிமுக 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும். இதற்கு தடை ஏற்படுத்தாத வண்ணம் சசிகலா அவர்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஒருவர் நான் தான் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று கூறிக்கொண்டு அதிமுகவினுடைய கட்சி பெயரையும் கொடியையும் பயன்படுத்தி வந்தார். நாங்கள் நீதிமன்றம் சென்று அவரிடமிருந்து அதிகாரங்களை பறித்தோம். தற்பொழுது அதிமுகவினுடைய கரை வேட்டியை கூட கட்ட முடியாத சூழ்நிலையில் கட்சியை பறிகொடுத்து அரசியல் அனாதையாக ஒருவர் திரிந்து வருகின்றார். அதுபோன்ற நிலை சசிகலாவிற்கு வேண்டாம் என்று நினைக்கின்றோம். சசிகலா அவர்கள் மீண்டும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் நான் தான் என்று கூறக்கூடாது. அதிமுகவினுடைய கொடியை அவர் பயன்படுத்தக்கூடாது. இதை இரண்டையும் அவர் தொடர்ந்து செய்து வருகிறார். நாங்கள் நீதிமன்றத்தை நாடினால் சசிகலாவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கு ஏற்பட்ட நிலையே ஏற்படும். இதை அவர் புரிந்து கொண்டு அரசியலிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இதுவே அவருக்கு நன்மையாக இருக்கும் என்று கூறியிருந்தார். இதேபோன்று நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் 18வது மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு பின்பு திண்டுக்கல் தொகுதியினுடைய தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார். அப்பொழுது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சசிகலா மற்றும் ஒபிஎஸ் போன்றோர்களை அதிமுகவிலிருந்து நீக்கியதற்கு நானும் ஒரு முக்கிய காரணம். பொதுக்குழுவில் ஓபிஎஸ்ஐ நீக்குவதற்கான தீர்மானம் எழுதப்பட்ட போது அந்த தீர்மானத்தை நான் தான் வாசிப்பேன் என்று கேட்டு பெற்று ஒபிஎஸ் நீக்கத்தை நான் தான் முன்மொழிந்தேன். அப்படி இருக்கும்போது நான் எவ்வாறு சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று கூறியிருப்பேன். நான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொல்வதை மட்டுமே செய்வேன். நாங்கள் ஒபிஎஸ் மற்றும் சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்றுதான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினோம் என்று கூறுகிறார்கள். இது முற்றிலும் தவறு. 18வது மக்களவைத் தேர்தலில் தோல்வி குறித்தும் எதிர்வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் மற்றும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பது, தேர்தல் வியூகங்களை வகுப்பது, தோல்விக்கான காரணங்களை கண்டறிவது போன்றவற்றை ஆராய்வதற்காகத்தான் சென்றோமே தவிர சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை கட்சியில் இணைப்பதற்காக நாங்கள் செல்லவில்லை என்று கூறியிருந்தார். இவ்வாறு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தொடர்ந்து சசிகலாவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் எதிராக தனது ஆதரவாளர்களை பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். நன்றி.